நம்மக்கிட்ட வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம் சொல்லக்கூடிய வில்வ மர மாலை, வன்னி மர மாலை, அப்புறம் வந்து சிவன் ருத்ர மாலை சொல்லக்கூடிய சிவன் விதை மாலை, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இதில் வந்து வில்வ மர மாலை வந்து நிறைய கஸ்டமர்ஸ் கேட்க ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் நம்ம புது புது ஐட்டங்கள் பண்ணும்போது வில்வ மர மாலையை கொடுங்க கொடுங்க நிறைய பேர் கேட்கும்போது நம்ம என்ன பண்ணோம், இங்கேருந்து லீகலாக வில்வ மர மரத்தை வாங்கி நம்ம செய்கிற இடத்துல அமிச்சு அதை ம மரம் மாலையை செஞ்சு இங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தோம் கஸ்டமருக்கு. வில்வ மர மாலையை நம்ம தான் இன்ட்ரோ பண்ணோம். அதே போல் வன்னி மரமும் இது இங்கேருந்து மரத்தை அமிச்சு அவங்கள மணியை செஞ்சு மாலையாக கொடுக்க சொன்னதும் நம்ம தான். வில்வ மர மாலை போடும்போது சிவனுடைய முழு ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கும். முழுக்க முழுக்க அந்த மரம் வந்து உடம்போடைய ஆன்டிபயோட்டிக்கும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், பிளட் சர்க்குலேஷன் நல்லா பண்ணும். அதே போல் வன்னி மர மாலை வந்து சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் குறையும், சிவபெருமானுடைய அருளும் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி இருக்கிறவங்களாம் வந்து வன்னி மர மாலைகள் போடும்போது நல்ல மாற்றங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். எல்லாத்தையும் விட முக்கியமான மாலை ருத்ர மாலை. இந்த ருத்ர மாலைன்றது சிவன் விதை தான் வந்து ஒவ்வொரு மணியாகவே கோத்திருப்பாங்க. நூற்றி எட்டு மணி இருக்கும். ரொம்ப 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 விசேஷமானது. வருஷத்துலேயே மூணே மூணு மாதம் தான் அந்த விதை கிடைக்கும். அதை தான் வருஷம் ஃபுல்லாக இந்த விதையை சேகரித்து வச்சு தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பொருள். ஆ இதெல்லாம் வந்து பாக்கியம் இருந்தால் தான் போடவே முடியும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எத்தனை பேருக்கு பாக்கியம் இருக்கோ தெரியல, ஆனால் இந்த பொருட்கள் பாக்கியம் இருந்தால் தான் கிடைக்குமே.